வணக்கம் நண்பர்களே, லாஸ்ட் எபிசோட்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்துக்காக எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வர போற அந்த நண்பர்கள் யார் யாருன்னு பார்க்கலாமா? Nadiya Murugan, Sunil, Deepa Meivani, Manishalini Madurai, Rihan, Kavitha from Neyveli, Apsara from Uthukuli, Sivakami from Chittoor, Manimuthu and Ruby from Tirunelveli. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி உங்க பேர் நம்ம கிராமத்துக்கு அதில் வரணுமா? நீங்க பண்ண வேண்டியது இந்த வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கடைசி வரைக்கும் பாருங்க. கடைசியா கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில் அனுப்புங்க. நீங்க அடுத்த எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வரலாம். முதல் பத்து பேருக்கு தான் வாய்ப்பு. சீக்கிரம் பதில் அனுப்புங்க. பதிலோட சேர்த்து உங்க பேரையும் உங்க அழகான ஊரையும் அனுப்புங்க. இன்னைக்கான எபிசோட்குள்ள போலாமா? அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க போலாம். அண்ணாச்சி, அண்ணாச்சி,
வாங்கம்மா வாங்க, என்ன வேணும்?
தக்காளி முக்கால் கிலோ கொடுங்க அண்ணாச்சி. எம்பிட்டு முக்கால் கிலோ?
ஒரு கிலோவே பாஞ்சு ரூபாதாம்மா. அதில் என்ன முக்கால் கிலோ போடவா?
ஆ, பாஞ்சு ரூபா தானா? என்னம்மா பேசுறீங்க? சரி போடுங்க போடுங்க.
வேறம்மா?
வெங்காயம் கால் கிலோ கொடுங்க, சின்ன வெங்காயம்.
சின்ன வெங்காயம் கிலோவே நூற்றி இருபது ரூபாம்மா.
அடியாத்தி, என்ன சொல்றீங்க? கிலோவே நூற்றி இருபது ரூபாவா?
ஆமாம்மா, இப்போ சின்ன வெங்காயத்துக்கு தான் தட்டுப்பாடு. கால் கிலோ வேணுமா வேணாமா?
வேணாம் வேணாம், பெரிய வெங்காயத்திலே கொடுத்துருங்க. ஏதோ ஒரு வெங்காயம் வெங்காயம் போட்டால் சரிதான்.
ஏம்மா எல்லாரும் இப்படியே நினச்சிட்டா சின்ன வெங்காயத்துக்கு என்ன ஆகுறது? அப்போ அது வியாபாரம் ஆக வேணாமா என்ன?
அண்ணாச்சி, நாங்களாம் வாங்காம இருக்கிறத பார்த்துட்டு சின்ன வெங்காயங்காரனே விலையை கம்மி பண்ணிடுவான் தெரியும்ல. வாங்கினா தானே டிமாண்டு, வாங்கலைன்னா அழுவி போயிருமே. அப்போ விலையை குறைச்சி தானே ஆகணும்.
ஓஹோ, நீங்கள் அப்படி வரீங்களா? சரி சரி, வேற என்ன வேணும்?
வேற கருவேப்பிலை கொத்தி ரெண்டு கொடுத்துருங்க, அம்பிட்டு தான்.
கருவேப்பிலலாம் ஓசியில் இல்லைம்மா. கருவேப்பிலை கிடைக்கிறதே கஷ்டமா இருக்கு. அஞ்சு ரூபாய்க்கு கூட கிடையாது, பத்து ரூபாய்க்கு தான் ரெண்டு கொத்தே.
என்ன அண்ணாச்சி சொல்றீங்க? கருவேப்பிலையே குழம்புல இருந்து தூக்கி போட்டு தான் சாப்பிட போறோம், அதுக்கு இம்புட்டு விலை விற்கிதா?
தூக்கி தானே போட போறீங்க, அப்புறம் எதுக்கு அதை வாங்கிட்டு விடுங்க. இதுக்கு மட்டும் காசை கொடுங்க.
ஆமா ஆமா, வேணாம் வேணாம், எம்பிட்டுன்னு கணக்க பாருங்க. அண்ணாச்சி அண்ணாச்சி,
வாமா, என்னம்மா வேணும்?
உருளைக்கிழங்கு அரை கிலோ கொடுங்க அண்ணாச்சி.
ஆ இருமா, தரேன் தரேன்.
ரீட்டா எப்படி இருக்க? ரீட்டா நல்லா இருக்கியா? ஆ நான் நல்லா இருக்கேன்க்கா, நீங்க எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன்.
ஏம்மா இந்தாம்மா உனக்கு புடி, எழுபத்தஞ்சு ரூபா ஆச்சு.
சரிங்க அண்ணாச்சி, கணக்கில் எழுதிக்கோங்க, அப்புறம் தரேன்.
ம் ம் கணக்கில் எழுதுறதுக்கு தான் இவ்வளோ இதா? சரி சரி எழுதிக்கிறேன். இந்தாம்மா உருளைக்கிழங்கு கால் கிலோ.
ஆ சரி அண்ணாச்சி. ஏன் ரீட்டா, இன்னும் உன் மாமியார் திருந்தலையா என்ன? உன்னையே கடைக்கு அமைச்சிருக்கு, அது வீட்டில் வெட்டியா தானே இருக்கு.
என்னக்கா செய்யறது, நான் தான் பண்ணி ஆகணும். எங்க சும்மாவே உட்காந்துருக்காங்க. நீ போக முடியாதுன்னு சொல்ல வேண்டியதானடி. மாமியார்னா என்ன கொம்பா முளைச்சிருக்கு? நர மாச பிள்ளைய அனுப்புறாளே, அறிவு வேணா அவளுக்கு? எப்படி சொன்னாலும் திருந்த மாட்டா போல. அட ஏன்க்கா நீங்க வேற, அதை வச்சு ஓடுறதுக்குள்ள முடியல. என்ன பண்ணி தொலைறது? வயிறு வேற பெருசாக ஆக ஆக ஒரு வேலையும் செய்ய முடியல. அதை புரிஞ்சுக்குதா அது? நீ ஏண்டி அவ பேச்சை கேட்டுக்கிட்டு இருக்க? செய்ய முடியாது, முடிஞ்சதை பார்த்துக்கன்னு சொல்ல வேண்டியதானே. இல்லைக்கா, எனக்கும் அம்மா அப்பா யாரும் கிடையாது. ம், நானும் எங்கே போகிறது? அதான் அவரும் என்னை நம்பி தான் விட்டு போயிருக்காரு. அடி போடி, இந்த மாதிரி மருமக இருக்கோம்னா மாமியாருக்கெல்லாம் ஏற்ற அதிகமாயிடுச்சு. அது சரி, உன் புருஷன் என்ன சொல்கிறான்? அவர் என்ன சொல்கிறாரு? இப்போ வரேன் இப்போ வரேங்கிறாரு. வந்த பாடு தான் இல்லை, வயிறு தான் பெருத்துட்டு போகுது. குழந்த பிறக்கிறதுக்குள்ளே வருவாரா வரலையா ஒன்றும் புரியலக்கா. ஏன் ரீட்டா, இப்போ எத்தனை மாதம் ஆகுது? ஏழு முடிய போகுதுக்கா, இன்னும் ரெண்டு மாதம்தான் இருக்குது. என்னடி ஏழு முடிய போதா? அப்ப ஏன் வளகாப்பு போடாமல் இருக்க இன்னும்? அட போக்கா, குழந்தை பெற்று எடுத்தாவே பெரிய விஷயம், இதில் வளகாப்பு ஒன்று தான் எனக்கு கேடா. நீ வேறக்கா. ஏன்டி இப்படி சொல்கிற? தலை பிரசவம் வளகாப்பு போட வேணாமா சொல்லு? குழந்தைக்கு வளையல் சவுண்டெல்லாம் கேட்டால் அம்புட்டு ஜாலியாக இருக்குமா, வயிற்றுக்குள்ளே துள்ளி குதிக்குமா. நமக்காக ஒன்றும் வளகாப்பு போடல, குழந்தைக்கு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கணும் தான் போடுறோம். அது தலை பிரசவத்துக்கு கண்டிப்பாக போட்டாகணுமே. ஏங்க்கா, எனக்கு முன்ன சொன்ன மாதிரி அம்மா இருந்தால் கூட நான் வந்து போடுமான்னு சொல்லி கேட்கலாம். எனக்கு தான் யாரும் இல்லை. என் மாமியார் சொல்கிற மாதிரி நான் யார்கிட்ட போய் கேட்பேன்? ஏண்டி உன் புருஷன் தான் வளகாப்பு போட சொல்லி பணம் அனுப்பியிருக்கானாமே, அப்புறம் என்ன உன் மாமியா போட வேண்டியதானே? என்னக்கா சொல்றீங்க? என் வீட்டுக்காரு பணம் அனுப்புனாரா? உங்களுக்கு யார் சொன்னா? ஏண்டி என்னடி இப்படி கேட்குற? ஊருக்கே தெரியுமே, உன் மாமியார் தான் பணத்தை எடுத்துட்டு வந்துச்சுல பேங்க்ல இருந்து. உன் புருஷன் வளகாப்பு போட சொல்லி தான் பணம் அனுப்புனதா கேள்விப்பட்டேன். எக்கா எனக்கு நெசமாவே தெரியாதுக்கா. அவர் அனுப்புறேன்னு தான் சொன்னாரு, அனுப்பிட்டாருன்னே தெரியாது. இது எப்பக்கா நடந்துச்சு? இருந்தாலும் உன் மாமியாக்கு இம்புட்டு அழுத்தம் இருக்கக்கூடாதுடி. தலை பிரசவத்துக்கு அவன் சம்பாரிச்சு பொண்டாட்டிக்காக வளகாப்பு போட சொல்லி பணம் அனுப்புனா நீ என்ன இப்படி இருக்கா உன் மாமியா? ஏக்கா எனக்கு தெரியவே தெரியாதுக்கா இதெல்லாம். நான் கூட அவர்கிட்ட கேட்டேன், அனுப்பிச்சி விட்றேன்னு சொன்னார். ஆனால் அமுச்சுட்டாருன்னா தெரியாதுக்கா. என்கிட்ட அந்த பொம்பளை ஒரு வார்த்தை கூட சொல்லலக்கா. இப்படிப்பட்ட மாமியா நான் பார்த்தது இல்லடி. பேர குழந்தைக்காக செய்கிற மாமியாலாம் இருக்காக தான். உன் மாமியா பேர குழந்தைக்காகவும் செய்யாது போலயே, சரியான சுயநலவாதி போல. என்ன பண்ணி தொலைகிறது, வந்து மாட்டி தொலைஞ்சிட்டேன். ஹம். சரி சரி, நான் சொன்னது எதுவும் மாமியாட்ட கேட்டுக்காதடி. அது எதுவும் மறைச்சு வச்சிருக்கு போல. எனக்கு எதுக்கு வம்பு உங்க வீட்டு பிரச்சனை பேசி. அப்புறம் அவ்வளோதான், அது காளியாத்தாவா மாறிடும். அது ஏற்கனவே வாழ் வாழ்னு கத்திட்டாலையும்.
இந்த பொம்பளைக்கு இம்புட்டு ஆகுமாக்கா? நீங்களே சொல்லுங்க. ஆ, வளகாப்புக்கு தானே பணம் அனுப்பியிருக்காரு. கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லை இந்த பொம்பளைக்கு. என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னா என்ன, சொல்லவே இல்லை பாருங்க. சரியான கல் நெஞ்சுக்காரியா இருக்காளே. நான் இப்படி இருப்பான்னு நினைச்சு கூட பார்க்கலக்கா. ரீட்டா, இந்த பணம் அனுப்புனதை பத்தி கேட்டுக்காத. ஆனா உன் உரிமையை விட்டு கொடுத்துறாதடி. கேளு வளகா போடுவோட சொல்லி, இல்லை உன் புருஷன்ட்ட கேளு பணம் என்ன ஆச்சுன்னு. அப்போ உண்மை வரதானே செய்யும். ஏழு மாசம் ஆச்சு வளகா போடாம இருக்காளே, ஒன்பது மாசம் தானே போட சொல்லு, சரியா? சரிக்கா, என் வீட்டுக்கார்ட்ட கேட்டு பார்க்குறேன். அவர் அதுக்கு மேலே அம்மா அம்மான்னு அம்மா முந்தானே தான் பிடிச்சிட்டு திரிவார். என்ன சொல்கிறதுனே தெரியல. கேட்டு பார்க்குறேன். அதுக்கப்புறம் அவ்வளோதான். என் பிள்ளைக்கு வளகா போடலன்னா என்ன, என் பிள்ளை நல்லபடியாக பிறந்தா சரிதான். ஆனால் என்ன தெரியுமாக்கா வருத்தம், எனக்கு இந்த நேரத்தில் தான் எங்கள் அம்மா இல்லைன்னு ரொம்ப வருத்தமாக இருக்குக்கா. இதே எங்கள் அம்மா இருந்தா எனக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சிருப்பாங்களே, உட்கார வச்சு வாய்க்கு ருசியாக போட்டிருப்பாங்களேக்கா. ஏ அழாத பிள்ளை, எதுக்கு அழுகுற? கண்ணத்தோட வாய் வருமா இருக்கும்போது அழுக கூடாதுல்ல. இல்லக்கா, மனசே சரியில்லை தெரியுமா. ஊர்ல எல்லாம் கை நிறைய வளையல் போட்டு வயிறு நிறைய வந்து உட்காந்துருப்பாங்க ஆஸ்பத்திரியில தான். எனக்கும் ஆசையா இருக்கும். என்ன பண்றது, அம்மாவும் இல்லை புருஷனும் துணைக்கு இல்லாம நான் தனியா போய் உட்காந்துருப்பேன். எல்லாம் என் தலையெழுத்து. ஏ அழுவாத பிள்ளை, அழுகாத அழுகாத, பிள்ளைக்கு இதாயிடும். நீ அழுகிறத முதல்ல நிறுத்து, கவலைப்படாம போ, எல்லாம் நல்லதே நடக்கும், சரியா? சரிக்கா, இதான் என் தலையெழுத்துனா யாரால மாற்ற முடியும். சரி, அந்த பொம்பளை தேடும், நான் வரேன்க்கா, வரேன். பாவம் இந்த பிள்ளைய பார்த்தாவே மனசுக்கு சங்கடமா இருக்கு. ஏதாவது பண்ணலாம், பாப்போம்.
எல்லாம் நல்லபடியா போயிட்டு இருக்கு. ஆனா தமிழ் செல்வி அப்பா மட்டும் ஒத்துக்க மாட்டாரே, என்ன செய்யறது? என்ன பண்றதுனே தெரியலையே. தமிழ் செல்வி அப்பா இல்லாம இந்த கல்யாணத்தையும் நடத்தக்கூடாது. எப்படி அவரை சமாதானப்படுத்துறதுனே தெரியலையே. என்ன பண்ணலாம்? எப்படியாவது அவரை சமாதானப்படுத்தியே ஆகணும். இன்னைக்கு நடந்த விஷயத்த தமிழ் சொல்லாமா வேணாமா? ஆ, சொன்னா மனசு வேற சங்கடப்படுவா, சொல்லாமலே இருக்க முடியல.
மாமா, நல்ல வேளை நீங்க தூங்கி இருப்பீங்கன்னு நினைச்சேன். நான் வேலையை முடிச்சுட்டு வரதுக்குள்ள தூங்கலையா? சரி சரி, ரொம்ப சந்தோஷம். மாமா, இன்னைக்கு நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஏன்னு கேளுங்களேன்.
ஏன்
ஏன்னா நமக்கு கல்யாண தேதி குறிச்சாச்சு, பத்திரிக்கையும் ரொம்ப அழகா அம்சமா வந்திருக்கு. அது மட்டும் இல்ல, அதை விட முக்கியமான விஷயம் இருக்கு. என்ன தெரியுமா?
தெரியல தமிழ், என்ன சொல்லு?
பக்கத்து ஊர்ல கும்பாபிஷேகம் வரப்போதான். அதுக்கு மாமா இருபத்தஞ்சு பவுன்ல வைர நெக்லஸ் வாங்கி தர போறாங்களா அம்மனுக்கு. அது என்னைக்கு தெரியுமா? நம்ம கல்யாணத்தன்னைக்கு. அதை கேட்கும் போது அத்தைக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நல்ல நல்ல கல்யாணம் பண்ணி சாமிக்கும் நம்ம கொடுக்க போறோம், இதுக்கு மேல என்ன வேணும், இனிமே நம்ம குடும்பத்துல சந்தோஷமா தான் இருக்கும் அப்படின்னு அத்தை சொன்னாங்க தெரியுமா?
ஓ அப்படியா?
மாமா, உங்களை காதலிக்கும் போது நம்ம சேருவோமா சேர மாட்டோமோன்னு நினைச்சேன். ஆனா இன்னைக்கு இதெல்லாம் நடக்கிறப்ப எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு மாமா. இது நடக்கிறதுக்கு நம்ம எம்பிட்டு கஷ்டப்பட்டோம்ல.
ம் ஆமா தமிழ்.
மாமா, நான் பாட்டுக்கு பேசிட்டே இருக்கேன், ஊ வாங்குறீங்க. நான் எவ்வளவு சந்தோஷமான விஷயம் சொல்லிட்டு இருக்கேன். என்னாச்சு மாமா?
ஆ ஒண்ணும் இல்ல தமிழ், ஒண்ணும் இல்ல, சொல்லு சொல்லு.
இல்ல இல்ல, உங்க மூஞ்சே சரியில்லை, என்னாச்சு சொல்லுங்கங்க.
நீ சொல்றதை தாண்டி கேட்டுட்டு இருக்கேன், சொல்லுடி, என்னடி?
என்கிட்டயே போய் சொல்றீங்க பாத்தீங்களா? நீங்க தான் இவ்வளவு சந்தோஷமா என்கிட்ட எப்போதும் பேசுவீங்க. இப்ப நான் சந்தோஷமா நம்ம கல்யாணத்தை பத்தி பேசிட்டு இருக்கப்ப நீங்க ஊன் தான் சொல்றீங்க. ஏதோ நடந்திருக்கு, ஏதாவது பிரச்சனையா நம்ம கல்யாணத்துல?
சீச்சி அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே, நம்ம கல்யாணம் நல்லபடியா நடக்கும். ஏன் அப்படி கேக்குற?
இல்ல மாமா, உங்க முகமே சரியில்லை, என்னமோ நடந்திருக்கு, என்னன்னு சொல்லுங்க.
தமிழ், உன்கிட்ட என்னால மறைக்க முடியல. இன்னைக்கு நான் உங்க அப்பாவை பார்த்தேன்.
ஏங்க என்னங்க சொல்றீங்க? எங்க அப்பா பாத்தீங்களா?
ம் ஆமா தமிழ்,
ஏங்க அவரை போய் எதுக்கு பாத்தீங்க? எதுக்கு அங்க போனீங்க? எங்க போய் பாத்தீங்க?
நம்ம கல்யாணத்தை பத்தி பேசுறதுக்கு தான் நான் உங்க வயலுக்கு போனேன். அங்கதான் அவரை பார்த்தேன்.
ஏங்க அப்பா என்ன சொன்னாரு? நம்ம கல்யாணத்துக்கு வரேன்னு சொல்லிட்டாரா? சம்மதிச்சிட்டாரா? அவருக்கு என் மேல கோவம்லாம் போயிருச்சா? சொல்லுங்க.
தமிழ், அது வந்து உங்க அப்பா பார்த்து பேசினேன். ஆனா அவர் ரொம்ப பிடிவாதமாவும் கோவமாவும் இருக்காரு.
என்னங்க சொல்றீங்க? அப்ப எங்க அப்பா கல்யாணத்துக்கு ஒத்துக்கலையா? எங்க ஆத்தா அப்பா யாரும் நம்ம கல்யாணத்துக்கு வர மாட்டாங்களா?
ஏ ஏண்டி அழுகுறப்ப? அழுகிறது நிறுத்து.
இல்லைங்க, இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். அத்தை நம்ம கல்யாணத்தை பத்தி பேசுறப்ப எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு, எல்லாரும் நம்ம கல்யாணத்துக்கு இருப்பாங்க. ஆனா இப்ப நீங்க சொல்றதை பார்த்தா எங்க வீட்டுல யாருமே வர மாட்டாங்க போல.
ஏச்சி ஏன்டி இப்படிலாம் பேசுற? அழுகிறத முதல்ல நிறுத்து. என்ன நடந்தாலும் சரி, உங்க அப்பா இல்லாம நான் உங்க கழுத்தை தாலி கட்ட மாட்டேன்.
இல்லைங்க, எங்க அப்பா ரொம்ப பிடிவாதக்காரு. அவருக்கு மானம் மரியாதைலாம் ரொம்ப முக்கியம்னு நினைப்பாரு. அது மட்டும் இல்ல, அவர் என் மேல எம்பிட்டு பாசமா இருந்தாருன்னு உங்களுக்கே தெரியும். அவங்க ஆத்தாக்கு சவமா என்ன வச்சிருந்தாரு. ஆனா நான் இப்படி பண்ணவும் அவர் என்ன ரொம்ப வெறுத்துட்டாரு.
யாரா இருந்தாலும் கோவப்படதான் செய்வாங்க. நீ அழுகிறத முதல்ல நிறுத்து. எங்க அப்பாவும் தான் ஆரம்பத்துல அப்படி இருந்தாரு. எனக்கு ஒண்ணுன்னு எங்க அப்பா துடிச்சு வரல சொல்லு.
இல்லைங்க, எங்க அப்பா பத்தி எனக்கு தெரியும். கண்டிப்பா வரமாட்டார், என்ன ஆசீர்வாதம் பண்ண மாட்டார். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க.
தமிழு, நீ அழுகிறத நிறுத்துடி. நீ அழுதா எனக்கும் கஷ்டமா இருக்கு. இதனாலதான் உன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு நினைச்சேன். என்னையும் மீறி வந்துருச்சு. இதனாலதான் மறைக்கணும்னு நினைச்சேன்.
இல்லைங்க, எனக்கு கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற நம்பிக்கையும் போயிருக்குங்க. கண்டிப்பா வரமாட்டாங்க. எவ்வளவு ஆசையா இருந்தேன் தெரியுமா, எல்லாரும் முன்னாடி திரும்ப நம்ம கல்யாணம் நடக்க போகுதுன்னு.
நான் சொல்றதை கேளு தமிழு. நீ ஆசைப்பட்ட மாதிரி நம்ம ஆசைப்பட்ட மாதிரி இந்த கல்யாணம் ஊர் அறிய, இந்த ஊர் அறிய, ஏன் எங்க அப்பா அம்மா உங்க அப்பா அம்மா எல்லாரும் முன்னாடி தான் உன் கழுத்தை தாலி கட்டுவேன். அதுக்கு நான் என்ன செய்யணுமோ நான் செய்யறேன்.
வேணாங்க, நான் பாட்டுக்கு ஆசையை வளர்த்துட்டு அது நடக்கலன்னா இன்னும் எனக்கு மனசு கஷ்டமாயிரும். பரவாயில்ல, உங்க வீட்டுல சம்மதிச்சதே போதும். அவங்க முன்னாடியே நம்ம கல்யாணம் நடக்கட்டும்.
இங்க பாரு, நான் பாத்துக்கிறேன் சரியா? நீ தேவையில்லாத வருத்தம் எல்லாம் படாத, நான் பாத்துக்கிறேன். நீ பேசாம பாடு.
மாமா, உண்மையாலுமே நீங்க சொல்ற மாதிரி எங்க அப்பா மட்டும் என்னை ஏத்துக்கிட்டா இந்த உலகத்துல எனக்கு வேற எதுவுமே வேணாம். எனக்கு பிடிச்ச ரெண்டே பேர் இந்த உலகத்துல, ஒண்ணு எங்க அப்பா, அவருக்கு அப்புறம் நீங்க. நீங்க ரெண்டு பேருமே என் கூட இருந்தா எனக்கு வேற எதுவுமே தேவையில்லை. அது மட்டும் நடந்துருச்சுன்னா.
தமிழு, கண்டிப்பா நாங்க ரெண்டு பேரும் உன் கூட தான் இருப்போம். நீ கவலைப்படாம பாடு பாடு.
தமிழ், அழுகாதன்னு சொன்னேன். நீ அழுதா எனக்கு பிடிக்காதுன்னு தெரியல. கண்ணை மூடி தூங்கு. தமிழ் சொன்ன மாதிரி அவங்க அப்பா இல்லைன்னா அவ ரொம்ப உடஞ்சு போயிருவா. ஏற்கனவே நடந்த கல்யாணம் தான் அவளுக்கு பிடிக்காத மாதிரி நடந்துச்சு. இந்த கல்யாணம் எல்லார் மனசும் நிறைஞ்சு நடக்கணும். முக்கியமா தமிழ் சந்தோஷமா இருக்கணும். அதுக்காக நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம். அவங்க அப்பாவை எப்படியாவது இந்த கல்யாணத்துக்கு வர வைக்கணும். பாண்டி, நீ ஏதாவது பண்ணி தமிழ் செல்வியை சந்தோஷப்படுத்தியே ஆகணும். என்ன செய்யறதுன்னு தெரியல, ஆனா ஏதாவது செஞ்சே ஆகணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லா பாத்தீங்களா ஸ்கிப் பண்ணாம? இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, ரீட்டா என்ன வாங்க கடைக்கு வந்தாள்? மறுபடியும் சொல்றேன், ரீட்டா என்ன வாங்க கடைக்கு வந்தாள்? இதுக்கான பதில் தெரிஞ்சா உடனே அனுப்புங்க. முதல் பத்து பேர் அடுத்த எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல நம்ம கிராமத்துக்கு அதெல்லாம் வரலாம். பதிலோட சேர்த்து உங்க அழகான பெரிய அழகான ஊரையும் மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Bye, love you all.